இராணுவம் வருவதற்கு முன்னால் துப்பாக்கி சூடு நடத்த இங்கே இருந்த டிஎஸ்பி சாமிநாத முதலியார் அனுமதி கேட்கிறார் இங்கே இருந்த சப் கலெக்டரிடம். அப்பொழுது சப் கலெக்டராக இருந்தவர் ஒரு பயிற்சி கலெக்டர், இளைஞர், ரங்கமணி என்று பெயர். அவர் இத்தனைக்கும் பிராமண வகுப்பை சேர்ந்தவர். இங்கே நடக்கிற அநீதிகளை எல்லாம் பார்த்துவிட்டு அவர் துப்பாக்கி சூடு, பொதுமக்கள் மேல் துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று அவர் மறுக்கிறார். அவருடைய மறுப்பை பொருட்படுத்தாத டிஎஸ்பி சாமிநாத முதலியார் தான் பக்தவச்சலத்தினுடைய நெருங்கிய உறவினர் என்கிற ஒரு ஆணவத்தில் தான் அந்த ஆணையை தானே பிறப்பிக்கிறார். வருவதை நாம் எதிர்கொள்ளலாம், அரசு நம் வசம் இருக்கிறது, முதலமைச்சர் நாம் செய்வது எதுவாக இருந்தாலும் தன்னை ஆதரிப்பார் என்கிற ஒரு திமிரில் அவர் அந்த ஆணையை தானே பிறப்பிக்கிறார். இந்த கலகம் ஏற்பட்டு இத்தனை மக்கள் உயிரிழப்பதற்கு மூல காரணமாக இருந்தவர் அந்த சாமிநாத முதலியார் தான்.